மிதுனம் என்பது குழந்தை மாதிரிங்க. நீங்க நமக்காக பண்ணிக்கிறோமோ இல்லையோ, நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்காக ஓடி போய் செலவு பண்ணுவீங்க. கையில வச்சுக்கிட்டு எப்பவுமே இல்லைன்னு சொல்லி மறைக்கிற குணம் உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட உங்க நல்ல மனசுக்கு கடவுள் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்ய போறார். லாபத்தை பார்க்க போறீங்க. இழந்ததெல்லாம் திரும்ப வரப்போகுது. எதெல்லாம் நீங்க விரயம்னு நினைச்சீங்களோ அந்த விரய செலவுகளே உங்களுக்கு சுப செலவுகளா மாறப்போகுது. ஏற்கனவே இழந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஏற்கனவே இழந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. கடன் சுமையில மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடனை படிப்படியாக அடைக்கக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவானுடைய வழிபாடுகளை செய்யணும். ஏன்னா மிதுன ராசிக்காரர்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். விசுவாவசு வருஷத்தினுடைய மிகச்சிறந்த பலன்களை பார்க்கக்கூடிய ராசிகள்ல மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு உண்டுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு காரணம், ராசிக்கு நாலாவது இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூணாவது இடமான சிம்மத்துக்குள்ள வரார். ராசிக்கு பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த ராகு பகவான் தன்னுடைய அடுத்த வீடான ஒன்பதாவது இடத்தை நோக்கி கும்பராசிக்கு வரார். பன்னெண்டாம் இடத்தில் மறைந்திருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலேயே வர காத்திருக்கார். ஸோ அப்ப குரு ஜென்ம குருவா வராரே, அந்த ஜென்ம குரு நமக்கு பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்துமா அப்படின்னா நீங்க எதை நினைச்சும் கவலைப்பட வேணாம். விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் உங்களுடைய ராசியில சஞ்சரிக்கும் போது குருச்சந்திர யோகம் ஏற்படுகிறது. குருச்சந்திர யோகம் ஒரு ஜாதகனுக்கு இருந்துச்சுன்னா மனசுல இருந்த தீராத குழப்பங்கள் தீரும், தீராத கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும், தீராத நோய் தீரும். மன உளைச்சலோடவே இருக்கேன், மன சஞ்சலத்தோடவே இருக்கேன், மன குழப்பத்தோடவே இருக்கேன்னு சொல்லக்கூடிய மிதுனராசிக்காரர்களா நீங்க இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருஷம் அமைய போகுது. குரு உங்களுக்கு ஜென்ம குருவாக வந்து ஒரு இருந்தாலும் கூட நாலுல இருக்கக்கூடிய கேது விலகிறது நீங்க கையெடுத்து கடவுளை கும்பிடணும். ஏன்னா சர்ப்பமனை தோஷம் விலகுதுங்க. ஒன்றரை வருஷம் மிதுனராசிக்காரர் யாரை கேட்டாலும் சரி, சூனியம் வச்ச வீட்டில் வாழற மாதிரி தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. வீட்டுக்குள்ள நான் நிம்மதியா இருந்தேன், சந்தோஷமா இருந்தேன், நிம்மதியா படுத்த, நிம்மதியா தூங்கணும்னே சொல்ல முடியாது. மிஞ்சியே நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொன்னாலும் அது சத்தியமாக வேஷத்துக்காகவும் ஊருக்காகவும் கௌரவத்துக்காக இருந்திருக்கலாமே தவிர உங்களுக்காக நீங்க வாழ்ந்திருக்கவே முடியாது. அதுக்கு காரணம் நாலுல கேது. நாலுல கேது இருந்துச்சுன்னா வீட்டை சுத்தியே பாம்பு மேயும், வீட்டுக்குள்ள பாம்பு வரும், பாம்பு கனவு வரும்னு நான் சொல்லுவேன். அல்லது சருமம் சார்ந்த நோய்களை அது ஏற்படுத்தும்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு தோஷம் அது வராமல் இருந்தாலும் சரிதான், உள்ளுக்குள் இருப்பவர்களும் வீட்டுக்குள் இருப்பவர்களும் அப்படித்தான் நம்மகிட்ட நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்ட மிதுனராசிக்காரர்கள் பல பேர் உண்டு. சுகம்னாலே என்னன்னு பார்க்கல, சந்தோஷத்தை பார்க்கல, நான் நிம்மதி என்பதே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு புலம்புறவங்களுக்கெல்லாம் இந்த வருடம் மிகப்பெரிய மாற்றம். இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல வீடு கட்ட போறீங்க, பிஸ்னஸ்ல ஒரு பெரிய வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு. ரொம்ப நாளா வண்டி வாங்கணும்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல வண்டி வாகன சேர்க்கை அமையக்கூடிய சூழ்நிலை உண்டு. சொத்து பத்தி இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல சொத்து சேர்க்கையை கடவுள் கொடுக்க போறார். பிஸ்னஸ் ஆரம்பிச்சு பெரிய லாஸ்ல இருந்துகிட்டே இருக்குது, நான் பெரிய அளவுல கஷ்டப்பட்டுட்டேன், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி எனக்கு எதுவுமே பண்ண முடியலன்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய மிதுனராசிக்காரர்கள் கடந்த ஒன்றரை வருஷத்துல இருந்த இழப்புகளை ஈடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம்.
அதுலேயும் ரொம்ப முக்கியமாக பார்க்கும் பொழுது குரு பகவான் பார்வைப்படக்கூடிய இடங்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சூப்பரான இடத்தை பார்க்கிறார். முதல் பார்வை அஞ்சாவது இடத்தை பார்க்கிறார். அஞ்சாவது இடம்ன்றது புத்தரஸ்தானம். குழந்தை பாக்கியம் இல்லை அல்லது பிள்ளையினுடைய உடல்நலத்துல கவனம் இல்லாத வருத்தப்பட்டவர்களுக்கெல்லாம் நல்ல செய்தி. குழந்தை யாருக்கெல்லாம் இல்லைன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ இந்த ஒன்றரை வருஷத்துல கடவுள் புண்ணியத்துல புத்திர பாக்கியம் கிடைக்க போகிறது. பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணலன்னு வருத்தம், அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது மருத்துவ செலவு, அல்லது பிள்ளைகளுக்கு ஏதாவது உடல் நலத்துல தீராத நோய் இருந்துச்சுன்னா கடவுள் புண்ணியத்துல அதுக்குரிய வழிமுறைகளோடு ஆண்டவன் அந்த நோயை சரி பண்ணக்கூடிய வழியை காட்டுவார். அதே மாதிரி ரொம்ப முக்கியமானது ஏழாவது இடத்தை குரு பார்க்கிறாருங்க. ஏழாவது இடத்தை குரு பார்க்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையிலே பல்வேறு சிக்கல்கள் மிதுன ராசிக்கு. அஷ்டமத்து சனின்னு ஒன்று நடந்துச்சு, உங்களுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். அதுல இருந்து இன்ன வரைக்கும் மீண்ட பாடு கிடையாது. ஒவ்வொரு வருஷமும் ராசி பலன் பார்த்துக்கிட்டே இருக்கலாமே தவிர பெரிய ஒற்றுமை இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை, கருத்து வேறுபாடு, மன சஞ்சலம், மன உளைச்சல்கள் இருந்துச்சு. ஒரே படுக்கையில படுத்தா கூட தள்ளி படுத்த கணவன் மனைவி தான் அதிகம். ஏன்னா புரிதல் இல்லை. நம்ம ஒன்று சொன்னா அவங்களுக்கு ஏற்றுக்க முடியல, அவங்க ஒன்று சொன்னா நமக்கு ஏற்றுக்க முடியல, அல்லது மிஞ்சி ஏதாவது நமக்குள்ள ஒற்றுமை இருந்துச்சுன்னா மூன்றாவது நபர்களால் நம்ம குடும்பத்துக்குள்ள சஞ்சலமும் சங்கடங்களும் வந்துகிட்டே இருந்ததுன்னு சொல்லலாம். அப்படி இருந்த சிக்கல்கள் எல்லாமே சரியாக போகும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது திரு தடைப்பட்ட திருமணம் தடையில்லாத நடக்கும். கல்யாண வயசுல இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டு பிரச்சனையா இருந்து தனித்தனியா இருந்தவங்களாம் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். கணவன் சொல்ல மனைவி கேட்பீங்க, மனைவி சொல்ல கணவன் கேட்கக்கூடிய காலம் ஏற்படும். மூன்றாவது நபர்களால் இருந்து வந்த அழுத்தங்கள் எல்லாமே மாறுபடும். யாரெல்லாம் அவங்களை காயப்படுத்தி வலியை கொடுத்து பெரிய பெரிய சங்கடத்தை ஏற்படுத்தினாங்களோ அவங்க எல்லாருமே உணரக்கூடிய காலம் இந்த காலமாக இருக்கும். இன்னும் சொல்லணும்னா உங்களுக்கு வழி கொடுத்தவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து ஜெயிக்கக்கூடிய காலம். எட்டாம் இடமா இருந்த இடத்துல இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு ஒன்பதுல இப்போதைக்கு ஆட்சியா இருக்காரு. அதோட உங்களுக்கு ராகு வராரு. அப்ப எட்டுல இருக்கக்கூடிய சனி ராகுவோட சேரும் பொழுது கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனம். மூணாவது நபர்களை நம்பி பெருசா பணம் கொடுக்கறதோ, இந்த ஆன்லைன் கேமிங், சூதாட்டம், இன்வெஸ்ட்மெண்ட் இது சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானமா பார்த்து பண்ணுங்க. அதெல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு அதுலேயும் போய் இன்வெஸ்ட்மெண்ட்ல விடவே மாட்டிக்க வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஒன்பதுல ராகுவும் சனியும் வர்றதுனால அப்பாவோட விட்டு கொடுத்து போகணும். அப்பா எது சொன்னாலும் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. தந்தையோடு வீண் வாக்குவாதம் வேணாம், வீணான பிரச்சனைகளில் ஈடுபட வேணாம். அப்படி ஈடுபட்டீங்கன்னா அவங்களுக்கு ஆறாத வடுவா அமைஞ்சிரும் அடுத்த ஒன்றரை வருஷம். ஸோ அதால் அப்பா இருந்தாங்கன்னா அப்பாவோட பேச்சை கேட்டு நடந்துக்கோங்க. அப்பாவே சில விஷயங்களை தவறுதலாக அவங்ககிட்ட பேசினா கூட தயவு செஞ்சு விட்டு கொடுத்து போங்க. நம்ம அப்பா தான், சண்டை போட வேணாம், பொறுமையோடு இருங்க. நேரம் பேச வைக்கும், யாரும் குற்றவாளி இல்லை. அதனால் தயவு செஞ்சு இந்த ஒரு விஷயத்தை நான் அன்பாக கேட்டுக்கிறேன், நீங்கள் அதை ஃபாலோ பண்ணணும். தந்தை வழி உறவுகளால் பாதிப்புகள் வரும். அப்பா கூட பிறந்தவங்களால சங்கடம் வரும், பூர்வீகத்தில் பிரச்சனை வரும், பூர்வீக சொத்து பத்து சார்ந்த விஷயங்கள்ல சிக்கல்கள் ஏற்படும் மிதுன ராசிக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கவனம். அதே மாதிரி பத்தாவது இடத்துல இருக்கிற ராகு கொஞ்சம் நமக்கு வந்ததுனால வெளியில கண்டிப்பா மிதுனராசிக்காரர்களுக்கு வேலையில ஒரு பெரிய மாற்றம் இருக்கு. அதே மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு நாலுல இருந்த கேது மாறினதும் ராகு வெளியில வந்ததும் கண்டிப்பா வேலையே இல்லைன்னு நினைச்ச மிதுனராசிக்காரர்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. மே பதினொன்னாம் தேதிக்கு பிறகு வேலையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். டிரான்ஸ்ஃபர் வேணும்னா டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் வேணும்னா ப்ரமோஷன்.
வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும்னு நினைச்சவங்களுக்கு வெளிநாடு சார்ந்த வேலைகள் அமையக்கூடிய வாய்ப்பை கடவுள் ஏற்படுத்துவார். பணமே கையில் இல்லை அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணக்கூடிய வாய்ப்பு. சார் கை நிறைய பணம் வேணாம், எனக்கு தேவைக்கு இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் கடவுள் உங்களுடைய தேவையை மீறிய பணத்தை கொடுத்து நீங்கள் பத்து ரூபா கையில் வச்சு நாலு பேர்த்துக்கு செய்யற அளவுக்கு உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா மிதுனம் என்பது குழந்தை மாதிரிங்க. நீங்கள் நமக்காக பண்ணிக்கிறோமோ இல்லையோ, நம்மகிட்ட இருந்துச்சுன்னா அடுத்தவங்களுக்காக ஓடி போய் செலவு பண்ணுவீங்க. கையில் வச்சுக்கிட்டு எப்பவுமே இல்லைன்னு சொல்லி மறைக்கிற குணம் உங்களுக்கு இருக்காது. அப்படிப்பட்ட உங்க நல்ல மனசுக்கு கடவுள் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்ய போறார். லாபத்தை பார்க்க போறீங்க. இழந்ததெல்லாம் திரும்ப வரப்போகுது. எதெல்லாம் நீங்க விரயம்னு நினைச்சீங்களோ அந்த விரய செலவுகளே உங்களுக்கு சுப செலவுகளா மாறப்போகுது. ஏற்கனவே இழந்த விஷயங்கள் உங்களை தேடி வரும். ஏற்கனவே இழந்த பணம் உங்களுக்கு திரும்ப கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு இருக்கும். கடன் சுமையில மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் கடனை படிப்படியாக அடைக்கக்கூடிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். ஸோ எந்த விஷயத்துல மிதுனம் கவனமா இருக்கணும்னா, மூணுல கேது, கூட பிறந்தவங்க கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். அண்ணன் தம்பிங்களுக்குள்ள தேவையில்லாத மனசஞ்சலம், மனக்கருத்து வேறுபாடுகள் வரும். அக்கா தங்கைக்குள்ள வரும், அதில் கொஞ்சம் கவனம். ஆஹ் மூன்றாவது நபர்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருங்க. அக்கம் பக்கம் யாரா இருந்தாங்கனாலும் ஜாகிரதையா பேசுங்க, ஜாகிரதையா பழகுங்க. ஏன்னா தேவையில்லாத வீண் சொல், வீண் பழி, வீணான குற்றம் உங்கள் மீது சுமத்தப்படும். அதெல்லாம் கொஞ்சம் ஜாகிரதை. மூணுல கேது, மூணுல கேதுன்னா நண்பர்களால் பிரச்சனை, பழக்க வழக்கத்தால் பிரச்சனை. ஸோ அதில் மட்டும் தயவு கூர்ந்து கவனம். உங்க ரகசியத்தை தயவு செஞ்சு யாரை நம்பியும் சொல்லாதீங்க. மிதுன ராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய ஒரு பலவீனம் என்னன்னா, பார்க்குறவங்களாம் நம்பிடுவீங்க, யார் எது சொன்னாலும் நம்பிடுவீங்க, வெளிப்படையாக அப்படியே போயிட்டு எல்லாத்தையும் பகிர்ந்துப்பீங்க. அந்த மாதிரிலாம் வேணாம். ஒரு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா நீங்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருப்பீங்க. அப்படி இருக்காதீங்க, அதெல்லாம் தப்பு. ஏன்னா இந்த காலகட்டம் மூணுல கேது இருக்கும் பொழுது அடுத்த ஒன்றரை வருஷம் உங்களை பயங்கரமாக சோதிக்கும். மூணாவது நபர்களை நம்பி நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களையே அவங்கள அப்படியே அகெயின்ஸ்டாக மாற்றிடுவாங்க. உங்களுக்கே வேற மாதிரியான ட்ரிகர் பண்ணி உங்களை பிரச்சனைக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் வேணாம். இதில் மட்டும் கொஞ்சம் கவனம். சனி ராகு சேரும் பொழுது தந்தையினுடைய உடல் நலத்தில் கவனம், தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் கவனம், பூர்வீகத்தில் சொத்து பத்து பிரச்சனைகள் ஏற்படும். ஸோ இதில் கொஞ்சம் கவனம். இப்போ இந்த ரெண்டு விஷயத்தில் மட்டும் கவனம். அப்பா கூட விட்டு கொடுத்து போகணும், அப்பா வழி உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும், மூன்றாவது நபர்கள் உடன் பிறந்த ரத்த சம்பந்தமான உறவுகள்கிட்ட விட்டு கொடுத்து போகணும். இது ரெண்டே ரெண்டு விஷயத்துல மட்டும் கவனமாக இருந்துட்டா போதும். மற்ற எல்லா விஷயங்களும் மிதுனராசிக்கு கடவுள் புண்ணியத்துல மிகச்சிறந்த வெற்றியை தரக்கூடிய வருடமாகத்தான் இந்த வருஷம் அமையும் அப்படின்னு நான் சொல்லுவேன். எந்த வழிபாடை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னா, மிதுனராசிக்காரர்கள் அதிகாலையில் எந்திரிச்ச உடனே சூரிய பகவானுடைய வழிபாடுகளை செய்யணும். ஏன்னா தகப்பனார் சாணத்துக்குரிய இடத்துல ஒன்பதாவது இடத்துல வந்து சனி வர்றதுனாலையும் ராகு வர்றதுனாலையும் சூரிய பகவானுடைய வழிபாடுகளை நீங்கள் தொடர்ச்சியாக செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய வெற்றி அடையும். முடிஞ்சா சோமவாரம் சொல்லக்கூடிய திங்கக்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு தீபம் போட்டுட்டு வாங்க. அகல் விளக்குகளை ஏற்றி தொடர்ச்சியாக வழிபட்டுட்டு வாங்களேன். ஒரு ஒம்பது வாரம் தொடர்ந்து இதை பண்ணுங்க. இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு முறை நேரம் கிடைச்சதுன்னா சூரியனார் கோவில்னு ஒரு ஊர் இருக்குது கும்பகோணம் பக்கத்தில், நவகிரகத்தில் சூரிய பகவானுக்குரிய தலம். போக முடிஞ்சால் அங்கே போயிட்டு வாங்க. இந்த வருஷத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் போகலாம். அப்படி போக முடியலன்னா ஊர்லேயே பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய திருக்கோவில் எல்லா கோவில்களிலும் நவகிரகத்திலையும் சூரிய பகவான் இருப்பார். சில சன்னதிகளில் சூரியன், சந்திரன், காலபைரவர்னு தனியாக வச்சிருப்பாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் நீங்கள் இரண்டு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வரலாம். இப்படி நீங்கள் வழிபடும் போது கடவுளருளோடு நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் அத்தனையும் உங்களுக்கு வெற்றி அடையும். இந்த வருடம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வருஷமா அமைய போதுங்க. நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா காரியத்தையும் கடவுள் கொடுக்க போறார். மேலும் பல்வேறு நல்ல மாற்றங்களையும் திருப்பத்தையும் தரக்கூடிய அற்புதமாக வருடமாக அமையணும் நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் jothidar arunkumar. நன்றி, வணக்கம்.